இந்த இருவட்டு உங்களுக்கு எப்படி தெரிந்ததோ தெரிய தொடங்கப்பட்டது. உண்மையிலே எங்களுடைய ஈழம் கஜனன் அவர்கள் ஒரு பாடல் ஒன்றை முதல் எழுதி கொடுத்திருந்தார். அந்த பாடல் நீண்ட இடைவெளிக்கு பிறகு என்னிடம் இசையரசன், அதாவது இசையமைப்பாளர் முகிலரசன் அவர்கள் என்னிடம் கேட்டிருந்தார், இந்த ஒரு பாட்டு ஒன்று இருக்கு, செய்வோமாண்டு. செய்வோமே என்று சொன்னேன். மெட்டை போட்டோம், அந்த பாட்டை பாடி கொடுத்தோம். அந்த பாட்டை ஆனால் ஐயாவுக்கு ரொம்ப பிடிச்சி போயிட்டு அதோடு கஜனனாவும் வந்து எங்கள்கிட்ட சொன்னார், மிகவும் அருமையாக இருக்கிறது அந்த பாடல் என்று. இன்னொரு விடயம் உங்கள்கிட்ட சொல்லணும். ஒரு குறுகிய காலத்துக்குள்ள யூரோப்புக்கு வந்து சுவிட்சர்லாந்து நாட்டிலே வந்து வசித்து கொண்டிருக்கும் எங்களுடைய தாயக இசையமைப்பாளர் முகிலரசன் அவர்கள் நிறைய பாடல்களை உருவாக்கி இருக்கிறார். நிறைய இளைய தலைமுறை பாடல்களை வெளிக்கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தற்போதைய காலத்தில் இப்போ இந்த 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 இருவட்டு கூட நிறைய பாடல்கள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து மெட்டு போட்டுக்கொண்டே இருந்தார். ஆனால் ஒரு பாட்டுக்கும் ஒரு பாட்டுக்கும் சரியான டிஃப்ரெண்ட் இருந்தது, மாற்றங்கள் இருந்தது. அது ஒரு ரூமுக்குள்ளே இருந்து மெட்டு போட்டு கொண்டிருக்குள்ள ஒன்றோட ஒன்று இப்படி தொட்டுப்படும், தட்டுப்படும். அது இல்லாமல் ஒவ்வொரு மெட்டுக்களுக்கும் ஒவ்வொரு வடிவம் அமைத்து ஒவ்வொரு விடயங்களை கொண்டு வந்து புகுத்தி அந்த பாடல்களை மிகவும் அற்புதமாக தற்போது படைத்திருக்கிறார். மிகவும் பெருமைக்குரிய விடயமாக இது இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய ஐயாவுக்கு நன்றிகளும் வணக்கங்களும், அம்மாக்கும் நன்றிகளும் வணக்கங்களும். உங்களுடைய இப்படியான முயற்சியால் தான் எங்கள் போன்ற கலைஞர்கள் வாழுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை பிறக்கிறது. அதாவது கருவூலத்தில் இருந்துதான் கலை பிறக்குது என்று சொல்வார்கள். அது இங்கே உண்மையாக பிறப்பிக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இத்தனை பேர் இந்த அரங்கில் கூடியிருக்கிறோம் என்று சொன்னால் எங்களுடைய ஐயாவுடைய செயல்பாடும் எங்களுடைய ஈழம் கயனண்ணா அவருடைய செயல்பாடும் ஏனைய பக்த அடியார்களுடைய செயல்பாடும் தான் இந்த மண்டபத்துக்குள் இத்தனை பேர் கூடிக்கொண்டிருக்கிறோம். எங்களுடைய தமிழீழம் எனப்படும் இசைத்தேர நாங்கள் இழுத்து செல்றதுக்கு எல்லோரும் தயாராக இருக்க வேண்டும். எங்கள் ஒரு கனத்த கரகோஷத்தோடு நாங்கள் பயணிப்போம். அது மட்டுமல்லாமல் இந்த பாடல் கூட எங்களுடைய ஐயா அகரபாவலன் ஐயா அவர்கள் ஆஸ்பத்திரியில் இருக்கும் பொழுது இப்போ அவர் இதய சத்திர சிகிச்சை செய்து இரண்டு இருக்கிறார். இரண்டு பாடல்களை அவர் எங்களுக்கு ஜாத்து தந்தார். அந்த பாடல்களிலே இந்த பாடலும் ஒன்று. மிக அற்புதமாக அந்த பாடல்களை எங்களுக்கு ஜாத்து தந்து உடனடியாக அந்த மீட்டை போட்டு நாங்கள் பாடியிருக்கிறோம். அவருக்கும் இந்த இடத்துல நன்றியும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி.
கவி படித்து பாடும் உந்தன் புகழ் யாவும் ஊனுருகி எழுதும் மெஞ்ஞான பாலாகும் சிவனே. உன்பே பிடித்த தமிழரினம் பார்கொண்டு ஓங்க வாழ்த்திடுவாய் சிவபெருமானே. சிவபெருமானே ஆ ஆ சிவபெருமானே சிவபெருமானே சித்தவை அரணாய் ஒளிர்பவனே. சிவபெருமானே சிவபெருமானே சிற்சபை அரணாய் ஒளிர்பவனே. சிவமனம் அன்பினில் திளைத்திருப்போரின், சிவமனம் அன்பினில் திளைத்திருப்போரின் சீவனின் உயிர்ப்பை காப்பவனே, சீவனின் உயிர்ப்பை காப்பவனே. சிவபெருமானே சிவபெருமானே சிற்சபை அரணாய் ஒளிபவனே. சிவபெருமானே சிவபெருமானே சிற்சபை அரணாய் ஒளிபவனே. தில்னம் நகரில் வீற்றிருக்கும் மகதேவன் வல்லாள் மாரியின் இணையாகி அருள்பவன்.
வில்லப் நகரில் வீற்றிருக்கும் மகாதேவன் வல்லாள் மாரியின் இணையாகி அருள்பவன். ஞானத்தின் சக்தியாகி முக்கண்ணாய் அருள்பவனை, மௌனத்தின் விழியாகி யோகத்தை தருபவனே. வெள்ளிமலை மீதினிலே உமையுடனே தவயோகம் வெண்கதிர் வீசும் பேரன்ப சாமியே. நமச்சிவாய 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 ஓம். நமச்சிவாய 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 ஓம். நம்பிய மனங்களில் பேரொளி வீசியே வாழ்வில் வசந்தங்கள் ஓங்கி எழுந்தருளும். நம்பிய மனங்களில் பேரொளி வீசியே வாழ்வில் வசந்தங்கள் ஓங்கி எழுந்தருளும். அன்புக்கு நிலையான அரும்பெரும் சோதியே, ஆதி அங்கமில்லாத ஞான கடவுளே. அன்புக்கு நிலையான அரும்பெரும் சோதியே, ஆதியங்கமில்லாத ஞான பெருங்கடலே. நமச்சிவாய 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 ஓம். நமச்சிவாய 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 ஓம். சிவபெருமானே சிவபெருமானே சிற்சபை அரணாய் ஒளிர்பவனே. சிவபெருமானே சிவபெருமானே சிற்சபை அரணாய் ஒளிர்பவனே.
நன்றி எல்லோருக்கும் நன்றி. வாய்ப்பு வழங்கியது.